நல்ல ஹை குவாலிட்டி ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய அம்சத்தோட நிறைய மொபைல் ஃபோன்ஸ் வர வர நமக்கு ஸ்டோரேஜ் இஷ்யூஸும் அதிகமாகிட்டு அப்படின்னு நமக்கு தெரியும். நிறைய ஃபோட்டோஸ் நம்ம எடுக்கும்போது அது லோக்கலில் மட்டும் சேவ் ஆகிறது இல்லாமல் கூகுள் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி ஆப்ஸில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தோம்னா அங்கேயும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இஷ்யூஸ் வரும். இப்போ டூப்ளிகேட் ஃபோட்டோஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ ஒரு ஃபோட்டோவை நம்ம எடுத்துட்டோம், அதை வந்து Instagramல ஷேர் பண்ணுறோம், Telegramல ஷேர் பண்ணுறோம், WhatsAppல ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ இந்த ஷேர் பண்ணுற எல்லாமே வந்து இன்னொரு காப்பியாக சேவ் ஆகிட்டே இருக்கும். அஃப்கோர்ஸ் டூப்ளிகேட் ஃபோட்டோஸை கூகுள் ஃபோட்டோஸ் பேக்கப் எடுக்காது, பட் லோக்கலில் அந்த ஸ்டோரேஜ் இஷ்யூ வந்து வரும். ஸோ ஒரே ஒரு ஃபோட்டோவோட காப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டிபிள் ஃபோல்டர்ஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோஸை மட்டும் கண்டுபிடிச்சி delete பண்ணுறது எப்படி, இல்லை பல்க் ஃபோட்டோஸை delete பண்ணுறது எப்படி, இல்லை தனியாக மீம்ஸ் இல்லை வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை delete பண்ணுறது எப்படி, இதுக்கு தான் ஃபைல்ஸ் பை கூகுள் அப்படிங்கிற ஆப் இருக்குது. இது மோஸ்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸில் டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஆப் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து லெஃப்ட்டில் க்ளீன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸோட கேட்டகரைஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கும். இதில் எந்த ஃபோட்டோ வேணுமோ நீங்கள் delete பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் duplicate photos அப்படிங்கும்போது ஒரிஜினல் ஃபோட்டோவும் அதோட டெலிகிராம் காப்பி, வாட்ஸ்அப் காப்பி எல்லாத்தையுமே காட்டும். அதே மாதிரி வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் ஃபார்வர்டட் ஃபோட்டோஸ், மீம்ஸ் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் காட்டும். இந்த கேட்டகரிஸை அப்படியே மொத்தமாக செலக்ட் பண்ணி delete பண்ணலாம். இல்லை இண்டிவிஜுவல் ஃபோட்டோஸை போயிட்டு நீங்கள் ரிவ்யூ பண்ணிட்டும் delete பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.